சப்பாத்திக்கான சைட் டிஷ்ஷு ஹோல் கரம் மசாலா போட்டுக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா எல்லாம் போட்டு லேசாக வதக்கிக்கிட்டு கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பும் போட்டுக்கணும். இது வந்து பச்சை பயிறு தால், முழு பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு போட்டுட்டு பச்சை பயிரும் அதுலேயே போட்டு நல்லா தண்ணி நிறைய ஊற்றி நல்லா வேக வச்சுக்கணும். பச்சை பயிறு கொஞ்சம் வேக டைம் ஆகும். ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. எடுத்த பிறகு அதை ஒன்றும் பாதியமாக நல்லா மசிச்சு விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான பச்சை பயிறு தால் ரொம்ப ரெடி ஆகிடும். இது வந்து கடலைப்பருப்பு, துவரம்பருப்பில் கூட இந்த மாதிரி செய்யலாம். வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கொஞ்சமாக பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு, லைட்டாக வதக்கிட்டு ஹோல் கரம் மசாலா போட்டுட்டு தாளிச்சிட்டு இந்த பயிர்கள் ஏதாவது ஒன்றை போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கணும். கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டுக்கணும் அதில். இந்த பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு இந்த மேத்தி சப்பாத்தி செஞ்சு வச்சு அது கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இது எல்லா விதமான சப்பாத்தி, பரோட்டா, பூரி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டிங்கன்னா இட்லி தோசைக்கு கூட தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் பாருங்கள் இந்த சைட் டிஷ். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், சப்பாத்தி, மேத்தி சப்பாத்திக்கு சூப்பரான சைட் டிஷ் ரெடி. பச்சை பயிறு தால் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். பட்டை கிராம்பு தாளிச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு வதக்கிட்டு கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போட்டு மஞ்சத்தூள், உப்பு போட்டு பச்சை பயிறு போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம். ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். வணக்கம்.